Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம இந்த வீட்டுக்கு பேக் சைடில் கிச்சன் ஏரியாவுக்கு ஷீட் போட்டிருந்தோம். ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூம் மேலே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஏரியா மட்டும் நம்ம ஷீட் போடாமல் விட்டுருந்தோம். ஸோ அது என்ன ஆச்சுன்னா, அந்த வாட்டர் டேங்க் வச்சுருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே நல்லா செட் ஆகி கீழே அப்படியே லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் தண்ணி கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வாட்டர் டேங்க் அங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடமும் ஷீட் போட்டு கவர் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் நிறைய பேர் உங்கள் வீட்டில் இப்படி தான் வருது. இந்த வாட்டர் டேங்க் வைக்கிறதுனாலே லீக்கேஜ் எல்லாம் அதிகமாக ஆகுது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த வாட்டர் டேங்க்கு ஸ்டாண்ட் அடித்து தனியாக மாற்றி வச்சுட்டு அது ஃபுல்லாக ஷீட் போட்டு கவர் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் இந்த ஷீட்டுங்க துரும் பிடிக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பைங்க ப்ளஸ் இந்த மழை அடிக்கும்போது தெரிக்கிற மண் இதெல்லாம் சேர்ந்து தான் துரு பிடிக்க சீக்கிரமாக துரு பிடிக்கும். ஸோ அதுக்காக நம்ம மேக்ஸிமம் நமக்கு இந்த மாதிரி ஏரியாலாம் நம்ம மழை காலத்தில் நீட் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட்டி தண்ணியெல்லாம் விட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டோம்னா அது லைஃப் இன்னும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த கீழே ப்ளூ ஷீட்டெல்லாம் ஆயிருக்கு. ப்ளூ ஷீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியில் தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.